Iniya செஞ்ச காரியத்துக்கு சப்போர்ட் பண்ணுற கோபி, தலை குனிஞ்சு நிற்கிற பாக்கியா, ஆணவத்தில் ஆடுற ராதிகா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் எனக்கான Bakkiyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா செஞ்ச காரியம் வீட்டுக்கு தெரிஞ்ச நிலையில் பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரியா பொய் சொல்லி போனதுக்கு அவசியம் என்ன வந்துச்சு? உன்னை நம்பி தானே நாங்கள் வெளியே விடுறோம், நீ எங்கே போகிற, யார்கிட்ட பேசுகிற அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா அது நல்லாவா இருக்கும்? உன் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு நீ நல்லா வச்சு செஞ்சுட்ட அப்படிங்கிற மாதிரி பாக்கியா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இனியாவை திட்டுறாங்க. இனியா எப்படி திட்டுனாலுமே இனியா கிட்ட இருந்து ஒரு வர ஒரே வார்த்தை பார்த்தீங்கன்னா மன்னிச்சிடுமா அப்படிங்கிறது தான். உடனே பாக்கியா, இது ஒன்று மட்டும் சொன்னால் போதாது, காலேஜ் போகிற அளவுக்கு வளர்ந்துருக்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அறிவையும் வளர்த்துக்கோ. நான் உன்னை நல்லா வளர்க்குறதுல தவற விட்டுட்டேனா அப்படிங்கிற மாதிரியா எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துட்டேன். இனி இதை நினச்சி நான் ஒவ்வொரு நாளுமே கவலைப்படுற மாதிரியே எனக்கு ரொம்ப பெரிய அவமானத்தை நீ கொடுத்துட்டேன். இந்த மாதிரி தொடர்ந்து இனியாவை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா எழிலன் செழியன் பாக்கியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி, இவ்வளோ நடந்தா நீ ஏன் இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரியா செழியன்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு சண்டை போடுறாங்க. ஈஸ்வரியும் சேர்ந்தே சண்டை போடுறாங்க. அதுக்கு இல்லை பாட்டி வீட்டுக்கு போயிருப்பா, அப்படி இல்லைன்னா நாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி உங்களை டென்ஷன் படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி செழியன் சொல்கிறாரு. உடனே இந்த கலவரம் எல்லாமே முடிஞ்ச நிலையில் இனியா தூங்க போகிறாங்க. அப்போ பாக்கியா மறுபடியும் தொடர்ந்து இனியாவுக்கு வந்துட்டு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்னதான் பாக்கியா இனி இனியாவுக்கு அட்வைஸ் கொடுத்தாலும் பிள்ளைய வளர்க்குறதுல ராதிகா is great அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு மைவோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ரொம்பவே சரியாக இருக்குது. வீட்டுக்கு வந்த கோபி ராதிகா கிட்ட இனியாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் ராதிகா எதுவுமே சொல்லாமல் கோபி கிட்ட பேசாமல் போயிடுறாங்க. உடனே கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு பார்க்குறாரு. ஆனால் அங்கே கதவை பூட்டி எல்லாருமே தூங்குன நிலையில செழியனுக்கு கால் பண்ணி கீழே கூப்பிடுறாரு. வந்த செழியன் நடந்த விஷயத்த சொல்லி ராதிகா தான் ஹெல்ப் பண்ணாங்க, இப்போ எல்லா கலவரமும் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இனியாவை கூப்பிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா, நான் அவளை சமாதானப்படுத்தி ஆறுதலாக பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்கிறாரு. அதுக்கு செழியன், இனியா இப்போதான் தூங்க ஆரம்பிச்சிருக்கா, அதனால காலையில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கோபியை அனுப்பி வைக்கிறாரு. வீட்டுக்கு வந்த கோபி ராதிகா செஞ்ச விஷயத்துக்காக ராதிகாவுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கிட்ட பேசுறதுக்கு போறாரு. ஆனால் ஆணவத்தில் இருக்கிற ராதிகா கோபி கிட்ட பேசாம கோபி வந்துட்டு அலட்சியப்படுத்துறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மேலே ராதிகா என்ன அவங்களுடைய அம்மா சேர்ந்து பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஸோ அது மயுவால் தான் அந்த விஷயம் எல்லாமே ஓரளவுக்கு கிளியர் ஆகி ஈஸ்வரி விடுதலையானாங்க. பட் நம்ம பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஈஸ்வரியை இவ்வளோ மனவேதனைப்படுத்திட்டோம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இல்லாமல் மைவை ஏன் என்னோட பெர்மிஷன் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா மேலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வரைக்குமே வந்துட்டு அவங்க பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே ராதிகா அவங்க செஞ்ச தப்பை வந்து ரியலைஸ் பண்ணுற மாதிரியாவே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி பாக்கியாவோட குடும்பத்துக்கு ஒரு நல்லது செஞ்சாலும் கோபி அதுக்காக பாக்கியா கிட்ட பேசலாம், சாரி ராதிகா கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா ட்ரை பண்ணும்போதும் ராதிகா பார்த்தீங்கன்னா கோபி அலட்சியப்படுத்துகிறாங்க. ஸோ இனி இந்த விஷயங்கள் எல்லாமே எவ்வளோ தூரம் போக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.